Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. இந்த ஃபர்ஸ்ட் சாப்டரில் நம்ம எக்ஸாம்பிள் 1.38 தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட்டு வேலை. எக்ஸாம்பிள் 1.38ல என்ன கொடுத்துருக்காங்க? Determine the values of lambda for which the following system of equations 3 lambda minus 8 of x plus 3y plus 3z equal to 0. அந்த மாதிரி 3 மொத்தம் நம்மளுக்கு 3 சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இது ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது செகண்ட் ஈக்குவேஷன், இது தேர்ட் ஈக்குவேஷன். இந்த மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. As a non-trivial solution. அவங்க என்ன சொல்லிட்டாங்க? லேம்டாவோட வேல்யூவை கண்டுபிடிக்கணுமா? எதுக்கு? இந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ். அதே மாதிரி இந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குன்றதையும் அவங்களே கொடுத்துட்டாங்க. என்ன சொல்யூஷன் இருக்கு? நான் ட்ரைவல் சொல்யூஷன். அப்போ ட்ரைவல் சொல்யூஷன்னா சேமாக வரும், ஜீரோஸில் வரலாம். ஆனால் நான் ட்ரைவல் சொல்யூஷன்னா அது என்னது? இன்ஃபைனட்லி மெனி சொல்யூஷன்றதை அவங்க சொல்லிட்டாங்க. ஓகே, அவங்க கொடுத்துட்டாங்க கொஷின்லேயே. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? லேம்டாவோட வேல்யூவை கண்டுபிடிக்கணும். ஓ ஓகேவா? லேம்டாவோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது? லேம்டாவோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் நம்ம இதை வந்து ரேங்க் மெத்தடில் போட வேண்டாம். ரேங்க் கண்டுபிடிச்சி கன்சிஸ்டன்சி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம போட வேண்டாம். நம்ம இது எப்படி போட போகிறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இது இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன் நம்மளுக்கு கொடுத்துட்டாங்களா? அப்போ இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷனுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லையா? அது என்ன? ஃபர்ஸ்ட் நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் எத்தனை இருக்குன்னு எழுதிடலாம். நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் எத்தனை இருக்குது? நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் 3 இருக்குது. ஏன்னா எக்ஸ் ஒய் ஜெட். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறீங்கன்னா, இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷனுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லையா? அது என்னது? ரேங்க் ஆஃப் ஏ வந்து equal to rank of augmented matrix. இது வந்து ஹோமோஜீனியஸ், அதனால நம்ம ஏஓன்னு எழுதுறோம். ஏன்னா லாஸ்ட்ல ரைட் ஹேண்ட் சைட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஜீரோஸாக இருக்கும். இது வந்து என்னவா இருக்கும்? லெஸ் தென் நம்பர் ஆஃப் அன்னோன்ஸாக இருக்கும். அப்போ இன்ஃபினிட்டி மெனி சொல்யூஷன்னா இந்த கண்டிஷன் நம்ம ஒரு யூஸ் பண்ணுவோமா? நம்ம வந்து இதை ரேங்க் மெத்தடில் போட போகிறது கிடையாது.
ஓகே, ரேங்க் மெத்தடில் நம்மளால் போடவும் முடியாது. ஓகேவா? அந்த மாதிரி போட்டால் நம்மளுக்கு வராது ஆன்சர். இப்போ நம்ம எப்படி போட போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிட்டர்மினன்ட் யூஸ் பண்ணி போட போகிறோம். டிட்டர்மினண்ட்டில் இப்போ நீங்கள் மைனர் மெத்தட் யூஸ் பண்ணி ரேங்க் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ப்ரீவியஸ் எக்ஸசைஸில் நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி மெத்தடில் தான் நம்ம இப்போ ப்ரொசீட் பண்ண போகிறோம். பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கிறத நம்ம டிட்டர்மினண்ட்டில் எழுதிக்க போகிறோம். இப்போ நார்மலாக அந்த மைனர் மெத்தடில் நம்ம என்ன பண்ணுவோம், அதோட டிட்டர்மினண்ட் கண்டுபிடிப்போம் இல்லையா? ஒருவேளை டிட்டர்மினண்ட் வந்து ஜீரோவாக வந்துருச்சுன்னா அதோட சின்னதாக இருக்கிற ரேங்க், இப்போ வந்து 3 × 3 மேட்ரிக்ஸ் இருக்குது, அதுக்கு டிட்டர்மினண்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு 0 வந்துச்சுன்னா அப்போ first minor, second minor, third மைனர்னு ஒன்று ஒன்று எடுப்போமா? ஸ்கொயர் மேட்ரிக்ஸில் எடுத்து அதுக்கப்புறம் அதோட ரேங்க் வந்து லெஸ் தென் ஆர் லெஸ் தென் 3ன்னு சொல்லுவோமா? Less than or equal to 2 அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மெத்தட் தான் மைனர் மெத்தட் யூஸ் பண்ணி ரேங்க் கண்டுபிடிப்போம் இல்லையா? அந்த மெத்தடில் வர கான்செப்ட் வச்சு தான் இப்போ நம்ம ப்ரொசீட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இன்ஃபினைட்லி மெனி சொல்யூஷன் சொல்லிட்டாங்க. நம்பர் ஆஃப் அன்னோன்ஸ் வந்து லெஸ் தென் 3ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ ரேங்க் என்னது? லெஸ் தென் 3 தான் இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் டிட்டர்மினன்ட் ஏக்கு டிட்டர்மினன்ட் எழுத போகிறோம். இப்போ பாருங்கள், எக்ஸில் என்னென்ன இருக்குது? லாம்டா மைனஸ் 8, இங்கே வந்து 3x, இங்கே வந்து 3x, lambda minus 8, 3 3 இருக்கா? இப்போ லாம்டா மைனஸ் 8 வரும், இங்கே 3 வரும், இங்கே 3 வரும். அப்புறம் y lambda 3 lambda minus 8, அதுக்கப்புறமா 3 3 3 lambda minus 8 3, அப்புறம் லாஸ்ட்டில் 3 3 3 lambda minus 8 3 3 3 lambda minus 8. நம்மளுக்கு இந்த மாதிரி டிட்டர்மினன்ட் கிடச்சிருக்கு. நம்ம ஏன் டிட்டர்மினன்ட் எழுதியிருக்கோம்? ஏன்னா நம்ம ரேங்க் மெத்தடில் போட போகிறது இல்லை, டிட்டர்மினன்ட் யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இதை வந்து சால்வ் பண்ணி லாம்டாவை கண்டுபிடிக்க போகிறோம். அதை நம்மளுக்கு வரும். நம்ம வந்து ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வராது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம யூஸ் பண்ண போகிற கான்செப்ட் என்னென்னா, மைனர் மெத்தடில் எப்பயுமே இப்போ நம்மளுக்கு ரேங்க் வந்து ஈக்குவல் டு ரேங்க் வந்து ஈக்குவல் டு 0 வந்துருச்சுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தது போவோமா? ஓகே, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லிட்டாங்க is less than 3ன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? Is less than 3ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஏற்கனவே இது 3 × 3 மேட்ரிக்ஸ், அதோட ரேங்கே லெஸ் தென் 3ல வரணும்னு அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஏன்னா கண்டிஷன் படி it is a non trivial solution. நான் ட்ரைவல்னா என்னது? அது நம்மளுக்கு என்ன சொல்ல வருது? Infinitely many solution.
Infinitely many solution. ஓகேவா? அதனால நம்ம இந்த கண்டிஷனை எழுதியிருக்கோம். கரெக்டாக இந்த கண்டிஷன் நம்ம தான் எழுதியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரேங்க் வந்து என்னவா இருக்கான்? 3யோட கம்மியாக இருக்கான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோட்டலாக நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சோம்னா இது வந்து 3 × 3 மேட்ரிக்ஸாக 3யோட கம்மியாக இருக்கா. அப்போ நிச்சயமாக என்னவா இருக்கும்? 2வாக இருக்கலாம். ஓகே, 2க்கு ஈக்குவலாக இருக்கலாம், இல்லை அதோட கம்மியாக இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது 3க்கு ஈக்குவலாக இருக்காதுல்ல, 3 × 3 மேட்ரிக்ஸ். அப்போ நிச்சயமாக என்ன வரும்? டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா 0 வரும். அப்போ 3 × 3யோட மைனர் வந்து எப்பயுமே என்ன வரும்? 0 வந்துடும். இது நம்ம தனித்தனியாக ஃபர்ஸ்ட் மைனர் 2 × 2 மேட்ரிக்ஸ்க்கு மைனர் கண்டுபிடிக்கும் போது நம்மளுக்கு அப்போ வேறு ஏதாச்சும் நம்பர்ஸ் வரும், அதை வச்சு நம்ம ரேங்க்கை எழுதலாம். ஆனால் நிச்சயமாக இதுக்கு 3 × 3 மேட்ரிக்ஸ்க்கு என்ன வரும்? 0 வந்துடும். மைனர் மெத்தட் வச்சு நம்ம போடுறோம். ஓகேவா? ஏன்னா ரேங்க் வந்து என்ன சொல்லிட்டாங்க? 3க்கு கீழே இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம நார்மலாக இந்த மேட்ரிக்ஸ்க்கு ரேங்க் கண்டுபிடிச்சோம். நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் இது கண்டுபிடிப்போம். இது ஈக்குவல் டு 0 வந்துருச்சுன்னா அப்போ நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு மைனராக 2 × 2 மேட்ரிக்ஸ்க்கு போயிடுவோம். அப்போ ஃபஸ்ட்டு இது டிட்டர்மினன்ட் ஆஃப் இது வந்து 0ன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, கான்செப்ட் படி நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, மைனர் மெத்தட் படி. இப்போ நம்ம ப்ரொசீட் பண்ண போகிறோம். இப்போ டிட்டர்மினண்ட்டை வச்சு நம்ம இதை ஈஸியாகவே சால்வ் பண்ணிடலாம். பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கா. நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிற ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரோ நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக என்ன பண்ண போகிறோம்னா ரோ 1 வந்து நம்ம row 2, row 3, row 1, row 2, row 3 மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணி ரோ 1ல எழுத போகிறோம். ஓகே, ஏன்னா நான் வந்து அப்படி எடுத்துகிட்டு வந்தோம்னா நம்மளால் காமனாக எடுக்க முடியும். காமனாக வெளியே எடுத்துட்டோம்னா நம்மளால் கேன்சல் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரோ 1, ரோ 2, ரோ 3 பண்ண போகிறோம். இப்போ ரோ 1 நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஆட் பண்ண போகிறோம். ரோ 1 வந்து ரோ 1, ரோ 2, ரோ 3 மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணி இங்கே எழுதிக்க போகிறோம் ரோ 1ல. ஓகேவா? பண்ணலாமா? அப்படி நம்ம பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் பாருங்கள். First row, second row, third row மூணுத்தையும் ஆட் பண்ணுறோம். இங்கே நம்ம ரஃப் காலமில் போட்டுக்கலாம். ரோ 1 என்னது? ரோ 1 தான் இது, ரோ 2 இது, ரோ 3 இது. அப்போ மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணி எழுதிக்கலாமா ரோ 1ல? இப்போ வந்து ரோ 1 இங்கே பார்த்தீங்கன்னா 3 லாம்டா மைனஸ் 8, அப்புறம் ப்ளஸ் 3 ப்ளஸ் 3. ஓகேவா? இது ரெண்டுத்தையும் நம்ம மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணிடணும். இது மூணுத்தையும் ஆட் பண்ணணும், இது மூணுத்தையும் ஆட் பண்ணணும். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 3 lambda minus 8 plus 3 plus 3, 3 plus 3 6. இங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் 8 இருக்குது. அப்புறம் இங்கே மைனஸ் 8, இங்கே ப்ளஸ் 6 எடுத்து நம்ம ஆட் பண்ண நம்மளுக்கு எவ்வளோ வரும்? ப்ளஸ் 2 வரும். ஓகேவா? புரிஞ்சிச்சா? அப்போ 3 லாம்டா மைனஸ் 2 அந்த மாதிரி வரும். புரிஞ்சுதா? என்ன சொல்கிறேன்னு புரிஞ்சுதா? நம்ம வந்து மூணு ரோவையும் ஆட் பண்ணுறோம். ப்ளஸ் 3 ப்ளஸ் 3 என்ன வரப்போகுது?
இது வந்து 3 lambda minus 8 இருக்குது. இங்கே வந்து இது நம்ம ஆட் பண்ணோம்னா 6 வரும். அப்போ -8 + 6 வந்தால் 3 lambda minus 2 நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அதான் நான் சொல்கிறேன். அப்போ ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லாக நம்மளுக்கு என்ன வரும்? ஏன்னா மூணு ரோலேயும் பார்த்தீங்கன்னா 2 3 இருக்குது, ஒரு 3 lambda by -8 இருக்குது. அப்போ மூணு ரோலையும் நம்ம என்ன வரும்? First row -2, 3 lambda minus 2, 3 lambda minus 2, இந்த மாதிரி நம்மளுக்கு வரப்போகுது. ஓகேவா? இப்போ நம்ம செகண்ட் ரோ தேர்ட் ரோலாம் எந்த சேஞ்ச் பண்ணலாம், அதனால் அப்படியே வந்துடும். No changes. Lambda minus 8, 3 lambda minus 8. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது ஈக்குவல் டு 0ன்னு எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன ப்ரொசீஜர் பண்ண போகிறோம்னா, நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ரோவில் பார்த்தீங்கன்னா காமனாக இருக்கு இல்லையா, அதை நம்ம வெளியே எடுத்துடலாம் காமனாக. ஓகே, இந்த ஒரு ரோ ஃபுல்லாகவே 3 lambda minus 2 இருக்கு இல்லையா, அது நம்ம காமனாக வெளியே எடுக்கலாம். ஏன் இந்த மாதிரிலாம் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணுறோன்னா, நம்மளுக்கு வந்து என்ன வரணும், லேம்டாவை கண்டுபிடிச்சாகணும். அதனால நம்ம என்ன பண்ணுறோம், உள்ளே இருக்கிற இந்த அன்னோன் வேரியபிள்ஸ் இருக்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், காமனாக வெளியே எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணுறோம். பண்ணி நம்மளால் சால்வ் பண்ண முடியுதான்றதை செக் பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கா. நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை நம்ம காமனாக எடுத்துகிட்டு வர போகிறோம் வெளியில். காமனாக எடுத்தால் என்ன ஆகும்? இப்போ பாருங்கள், 3 lambda minus 2 நம்ம காமனாக எடுத்தாச்சு. அப்போ நம்மளுக்கு என்ன வரும்? ஃபர்ஸ்ட் ரோ ஃபுல்லாக நம்மளுக்கு 1 வருமா? 1 1 1 அப்படின்னு நம்மளுக்கு வருமா? ஓகே, 1 1 1 நம்மளுக்கு வருமா? அப்புறம் செகண்ட் ரோ தேர்ட் ரோ அப்படியே தானே வரும், நோ சேஞ்ச் இல்லையா? ஏன் நம்ம இப்படி காமனாக எடுத்தோம்னா, ஒரே ஒரு இது நம்ம வந்து இப்போ ஒரு மேட்ரிக்ஸில் நம்ம வந்து இப்போ பண்ண ஆரம்பித்தோம், காமனாக எடுக்கணும்னா மொத்த மேட்ரிக்ஸ்லேருந்து எடுத்தாகணும். ஆனால் டிட்டர்மினண்ட்டில் அப்படி கிடையாது. ஏதாச்சும் ஒரு ரோல இருந்து மட்டும் எடுத்துடலாம், ஒரு காலம்ல இருந்து மட்டும் எடுக்கலாம் வெளியில். ஓகேவா? டிட்டர்மினண்ட்டில் அது நம்மளுக்கு இருக்குது ப்ராப்பர்ட்டி, அது டிட்டர்மினண்டோட ப்ராப்பர்ட்டி -8. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு, ஈக்குவல் டு 0ன்னு. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், காமனாக எடுத்தாச்சு. இப்போ நம்ம சால்வ் பண்ணிடுவோம். எப்படி சால்வ் பண்ணுறது, என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெக்ஸ்ட் நம்ம பண்ண போகிறது காலமில் ஆப்ரேஷன்ஸ் பண்ண போகிறோம். இப்போ இவ்வளோ நேரம் ரோவில் பண்ணிட்டு இருந்தோம், இப்போ காலமில் பண்ண போகிறோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இந்த 3 பிளேசஸில் 1 இருக்கா. இப்போ இது ஒரு காலம், இது ஒரு காலம், இது ஒரு காலம். இப்போ இந்த 3 காலம்ஸ் இருக்குது. நம்ம வந்து காலம்ஸை நம்ம ஆப்ரேஷன் பண்ணோம்னா இந்த 1 இருக்கா, எல்லாத்துலேயும் 1 இருக்குது. நம்ம என்ன பண்ணலாம், இந்த எல்லா ஒன்ஸையும் நம்ம 0 ஆக்க முடியும், சப்ராக்ட் பண்ணலாம். நார்மலாக காலம் 1 மைனஸ் காலம் 2னா 0 வந்துடும். ஏன் நம்ம இந்த இடத்துல 0 வைக்கிறோம்னா, நம்மளுக்கு வந்து இப்போ இதை டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கும் போது ஈஸியாக வரணும். சிம்பிளிஃபை பண்ணுறோம், நம்ம சிம்பிளிஃபை பண்ணி நம்ம கொண்டு வரணும். ஓகேவா? அதுக்காக தான் நம்ம இப்போ எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம டிட்டர்மினன்ட் எடுத்து எழுதிக்கலாம். 3 lambda minus 2 1 3 3 1 3 lambda minus 8 3 1 3 3 lambda minus 8 equal to 0. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு இல்லையா மேட்ரிக்ஸு. இப்போ இந்த மாதிரி கிடச்சிருக்கிற இந்த மாதிரி டிட்டர்மினன்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், நெக்ஸ்ட் சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். சிம்பிளிஃபை பண்ணால் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஈஸியாகவே இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சி நம்ம இது கூட மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு லேம்டாவோட வேல்யூ ஈஸியாக கிடச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்துல கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். என்ன பண்ண போகிறோம்னா காலம்ஸ் வச்சு பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம காலம் 2 காலம் 3 ஃபோக்கஸ் பண்ண போகிறோம்னு பார்த்துக்கோங்க. காலம் 2 என்ன பண்ண போகிறோம்னா காலம் 2 மைனஸ் காலம் 1 பண்ண போகிறோம். காலம் 3 வந்து காலம் 3 மைனஸ் காலம் 1 பண்ண போகிறோம். ஓகேவா? டிட்டர்மினண்ட்டில் வந்து நம்ம காலம் வச்சும் பண்ணலாம், ரோ வச்சும் பண்ணலாம். ஓகே, ஆனால் நம்ம இப்போ ரோ இந்த காசியன் எலிமினேஷன் எக்லான் ஃபார்ம் கொண்டு வரதுக்கெலாம் ஃபுல்லாக ரோ ரிடக்ஷன் தான் பண்ணணும். ரோவை தான் நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணணும். ஆனால் இதில் டிட்டர்மினண்ட்டில் நம்ம காலமையும் பண்ணலாம், ரோவையும் பண்ணலாம். ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கன்னா 3 லாம்டா மைனஸ் 2 இருக்கா? அப்புறமா இந்த காலம்ஸ் இருக்கு இல்லையா, அதை நம்ம தனியாக ஆப்ரேஷன் பண்ணி பார்க்கலாம். காலம் 2 இதான் காலம் 2, இதை காலம் 1, ரெண்டுத்தையும் நம்ம சப்ராக்ட் பண்ணணும். இப்போ 1 3 லாம்டா மைனஸ் 8 3, இதுதான் காலம் 1. அதை எடுத்து எழுதுனா 1 3 3. இப்போ நம்ம இதை சப்ராக்ட் பண்ணி ஆகணும். எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. அப்போ என்ன வரும், 1 மைனஸ் 1 0 வந்துடும். 3 lambda minus 8 minus 3 minus 3 minus 8 ரெண்டும் ஆட் பண்ணால் மைனஸ் 11. அப்போ 3 lambda minus 11 3 minus 3 0. ஓகேவா? இது நம்மளுக்கு second row, sorry second column. Second column இது நம்மளுக்கு என்னது, இது வந்து காலம் 2, இது வந்து காலம் 1. ரெண்டு சப்ராக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு திருப்பி காலம் 2 ஃபைனலாக கிடச்சிருக்கு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா. இப்போ நம்ம ரோ காலம் 1 நம்மளுக்கு எதுவுமே சேஞ்ச் ஆகலை, அதை அப்படியே எழுதிடலாம். காலம் 2 நம்ம சேஞ்ச் பண்ணியிருக்கோம் இல்லையா, இதை நம்ம அப்படியே எடுத்து இங்கே எழுதிடலாம். 0 3 lambda minus 11 0. Next பார்த்தீங்கன்னா காலம் 3 வச்சு பண்ணணும். காலம் 3க்கு என்ன பண்ண போகிறோம், அதே மாதிரி காலம் 1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். பார்க்குறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா காலம் 3, காலம் 3 என்னது, இதுதான் காலம் 3. அப்போ 1 3 3 லாம்டா மைனஸ் 8. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், காலம் 1ஓட சப்ராக்ட் பண்ண போகிறோம். அது என்னது, 1 3 3. சப்ராக்ட் பண்ண நம்மளுக்கு என்ன வருதுன்னு பாருங்கள். எல்லா இடத்துலையும் நெகட்டிவ் சைன் போட்டுக்கோங்க. போட்டோன்னா 1 மைனஸ் 1 0, 3 மைனஸ் 3 0, அப்புறம் மைனஸ் 3 lambda minus 8 minus 3, minus 8 minus 8 add பண்ணால் மைனஸ் 11. அப்போ 3 lambda minus 11 கிடைக்குதா நம்மளுக்கு? இப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு? காலம் 3 வந்து நம்மளுக்கு இப்படி கிடச்சிருக்கு. இது காலம் 1 இல்லையா? காலம் 3 நம்மளுக்கு இப்படி கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அது அப்படியே எடுத்து இங்கே நோட் பண்ணிக்கலாம். 0 0 3 lambda minus 11 இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஓகேவா? இது ஈக்குவல் டு 0. இப்போ நம்மளுக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால ஈஸியாகவே என்ன பண்ணலாம், டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சி எழுத முடியும் இல்லையா? எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இது டிட்டர்மினன்ட் கண்டுபிடிங்க. இந்த ஃபர்ஸ்ட் 1 வச்சு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வருது பாருங்க. 3 lambda minus 2 1 1 1 எடுத்துக்கிட்டோம்னா அதோட ரோ காலம் விட்டுடுங்க. ரோ காலம் விட்டுட்டிங்கன்னா மீதி இருக்க டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? 3 lambda minus 11 3 lambda minus 11 ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணிக்கணும். அப்புறம் minus 0 minus 0 0 into 0 0 தானே அது. அப்போ 3 lambda minus 11 the whole square. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைனஸ் போட்டு 0 தான் இருக்கிறனால ஃபுல்லாகவே என்ன வந்துடும்? 0 வந்துடும். அதனால் 0 நம்ம எழுதவே தேவையில்லை. 1 மட்டும் தான் நம்மளுக்கு இருக்குது. இப்போ நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது 1ஆல் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? அதே தான் வரப்போகுது, ஈக்குவல் டு 0. ஓகேவா? இப்போ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சாச்சா? நம்ம ஈஸியாக வர்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ ஸ்டெப்ஸ் பண்ணோம். ஓகேவா? இந்த ஆப்ரேஷன் நம்ம எதுக்கு பண்ணோம்னா நம்மளுக்கு ஈஸியாக டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறதுக்காக தான். ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 lambda minus 2 3 lambda minus 11 the whole square இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிருக்கு, ஈக்குவல் டு 0ன்னு கிடச்சிருக்கு. இப்போ நம்ம சால்வ் பண்ணோம்னா நம்மளுக்கு என்ன கிடச்சிரும்? ஈஸியாகவே நம்மளுக்கு லேம்டா என்னன்னு கிடச்சிரும். இப்போ ரெண்டுத்தையுமே ஈக்குவேட்டிங் டு 0, ரெண்டுத்தையுமே நம்ம தனித்தனியாக 0க்கு ஈக்குவேட் பண்ணலாம். பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் வருதோ அது லேம்டாவோட வேல்யூ. ஓகேவா? இது ஸ்கொயர் is equal to 0. ரெண்டுத்தையுமே தனித்தனியாக நம்ம 0க்கு ஈக்குவேட் பண்ணுறோம். இப்போ 3 லேம்டா நம்மளுக்கு லேம்டா தான் வேணும். அதனால் இந்த -2 நம்ம என்ன பண்ணுறோம்? ரைட் ஹேண்ட் சைடு எடுத்து வந்து +2 ஆக்குறோம். ஓகேவா? இப்போ +2. நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 lambda equal to 2. இப்போ லேம்டா is equal to இங்கே 3 மல்டிப்ளேஷன் இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடு வந்துச்சுன்னா டிவிஷனில் போயிடும். அப்போ 2/3. அப்போ லேம்டா வந்து நம்மளுக்கு 2/3ன்னு கிடைக்குது. ஓகேவா? 2/3. ஓகே, இதில் எப்படி கிடைக்குதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கொயரிங் ஆன் போத் சைட்ஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன வருதுன்னு பாருங்கள். பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? இந்த ஸ்கொயரும் போயிடும், இங்கேயும் ஸ்கொயர் பண்ணால் 0 ஸ்கொயர் 0 தான். ஆனால் நம்மளுக்கு என்ன வரும்? அப்போ 3 lambda minus 11 equal to 0ன்னு வரும். ஓகேவா? இப்போ இங்கே நம்மளுக்கு லேம்டா வேணும். அதனால் 3 lambda is equal to இந்த -11 இந்த பக்கம் எடுத்துகிட்டு போனோம்னா +11 ஆகிடும். அப்போ lambda is equal to 11/3 நம்மளுக்கு கிடைக்குதா? அப்புறம் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கிடச்சிது? 2/3 கிடச்சிது. இப்போ 11/3 கிடச்சிருக்கு. ஓகே.
இப்போ லாம்டா வந்து 2/3 வரலாம், இல்லை 11/3யும் வரலாம். இது வந்தாலும் அது நான் ட்ரைவியல் சொல்யூஷனாக தான் இருக்கும். ஓகேவா? அப்போ லாம்டா என்னவா இருக்கணும்? 2/3வா இருக்கணும், இல்லை 11/3யா இருக்கணும். அப்போ அது அப்படிலாம் இருக்கும்போது அந்த நான் ட்ரைவியல் சொல்யூஷனாக இந்த சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம இது வந்து இன்ஃபைனைட் மெனி சொல்யூஷன் கண்டிஷன் கொடுத்ததுனால ஃபர்ஸ்ட் நம்பர் ஆஃப் அன்னோன் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு வந்து நம்ம இன்ஃபைனைட்லி மெனி சொல்யூஷனுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்து எழுதிக்கிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம ரேங்க் மெத்தட் யூஸ் பண்ணாம டிட்டர்மினன்ட் மெத்தட் யூஸ் பண்ணிடணும். ஓகேவா? டிட்டர்மினன்ட் மெத்தட் யூஸ் பண்ணோம். மைனர் மெத்தட் வச்சு ரேங்க் கண்டுபிடிப்போம் இல்லையா, ப்ரீவியஸ் எக்ஸசைஸ்ல அதை யூஸ் பண்ணோம். அதை வச்சு நம்ம கண்டுபிடிக்கும் போது நம்மளுக்கு என்ன தெரிய வந்தது? நம்மளுக்கு வந்து இப்போ ஏற்கனவே ரேங்க் ஆஃப் ஏ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? லெஸ் தென் 3ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நார்மலாக நம்ம வந்து ரேங்க் கண்டுபிடிக்கும் போது இது மூணு ஈக்குவேஷனையும் எழுதிட்டு நம்ம ரேங்க் என்ன கண்டுபிடிப்போம் எழுதிட்டு அது வந்து ஈக்குவல் டு 0 வருதா இல்லையான்றதை வச்சு தான் நம்ம ரேங்க் சொல்லுவோம் இல்லையா. 0 வந்துருச்சுன்னா அதோட சின்ன நம்பர் தான் ரேங்க். ரேங்க் வந்து 2வாக இருக்கும். இப்போ 0 வரலன்னா அதான் ரேங்க். அப்போ 3 தான் ரேங்க். எத்தனை நான் ஜீரோ இருக்கோ அதான் ரேங்க். ஓகேவா? அது வந்து இது எக்லான் ஃபார்ம் கண்டுபிடிக்கிறது. இது வந்து பை மைனர் மெத்தட். நம்ம மைனர் மெத்தட் வச்சு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிச்சயமா என்ன சொல்லிட்டாங்க, இன்ஃபைனைட் மெனி சொல்யூஷன்ல நம்பர் ஆஃப் அன்னோன்ஸுக்கு 3 தான் இருக்கு. அந்த 3க்கு கீழே தான் அந்த ரேங்க் ஆஃப் ஏ இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்போ 3க்கு கீழே தான் ரேங்க் இருக்குன்னா அப்போ ரேங்க்குக்கு வந்து 2 வரலாம், இல்லை அதுக்கும் கீழே வரலாம். அப்போ 3 இருந்துச்சுன்னா ஒருவேளை கிரேட்டர் தென் 2வா இருந்துச்சுன்னா இல்லை ஈக்குவல் டு 3யா இருந்துச்சுன்னா அப்போ என்ன வரும்? அதோட மைனர் வந்து 3 × 3யோட மைனர் என்னவா வரும்? ஈக்குவல் டு 0 வருமா? கரெக்டா? அது 0 வந்ததுனால தானே நீங்கள் அடுத்தது கண்டுபிடிப்போம். தனித்தனியாக மைனர் கண்டுபிடிச்சு அது வந்து ஈக்குவல் டு 0 வருதான்னு பார்த்து ரேங்க் கண்டுபிடிப்போம். கரெக்டா? அதனால நம்ம அந்த கண்டிஷனை வச்சு நம்ம ஈக்குவல் டு 0 பண்ணோம். அதுக்கப்புறமா கொடுத்த ஈக்குவேஷன்லேருந்து எழுதிட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணோம்? ஃபர்ஸ்ட் ரோ டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணி நம்ம காமனாக எடுக்கிறதுக்காக அப்படி எடுத்துக்கிட்டோம். எடுத்துட்டு காமனாக எடுத்ததுக்கு அப்புறமா காலம்ஸ்ல நம்ம ஆப்ரேஷன்ஸ் பர்ஃபார்ம் பண்ணோம். காலம்ஸ் இருக்கு இல்லையா, காலம் வழியாக ஆப்ரேஷன் பர்ஃபார்ம் பண்ணி இந்த இடத்துல 0 வர வச்சு அதுக்கப்புறம் டிட்டர்மினன்ட் நம்மளுக்கு ஈஸியாக வர்றதுக்காக சிம்பிளிஃபை பண்ணிக்கிட்டோம். டிட்டர்மினன்ட்டும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம்? Normal multiplication equating to 0. 0க்கு ரெண்டுத்தையுமே ஈக்குவேட் பண்ணோம். பண்ணிட்டு லேம்டாக்கு 2 வேல்யூஸ் கிடச்சிது. லேம்டாவோட வேல்யூஸ் நம்மளுக்கு எழுதியாச்சு. அப்போ தேர்ஃபோர் லேம்டா வந்து 2/3 ஆர் 11/3 ரெண்டுமே வரலாம். ஓகே, எதுக்கு வரலாம்? அது நான் ட்ரைவல் சொல்யூஷனாக வரணும்னா லேம்டா இதுவாக இருக்கலாம், இல்லை இதுவாக இருக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான் இந்த சம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனி டவுட்ஸ்னா கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா உடனே கமெண்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you.